குழந்தைகள் அடம்பிடிப்பது ஒரு இயல்பான வளர்ச்சி செயலாகவே காணலாம். அவர்களின் உணர்வுகளை புரிந்து சரியான முறையில் வழிநடத்தினால் அடம்பிடிக்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்தலாம். சிலர் பெற்றோரின் கவனத்தை ஈர்க்க அடம்பிடிக்கலாம். சோர்வு, பசிப்பு, பசியோ தூக்கமில்லாமையோ காரணமாக இருக்கலாம். தன் விருப்பத்தை நிரூபிக்க முயற்சி, சொந்த முடிவுகளை எடுத்தல், சுதந்திரம் தேடுதல் போன்ற காரணங்களும் இருக்கலாம். அமைதியாக அணுகுங்கள். குழந்தை கோபமாக கத்தினாலும் நீங்கள் அமைதியாக இருங்கள். உங்கள் அமைதியான அணுகுமுறையால் அவர்கள் தங்கள் கோபத்தை குறைத்துக் கொள்வார்கள். கருத்தை மாற்றுங்கள், டிஸ்ட்ராக்ஷன் டெக்னிக். குழந்தை அடம்பிடிக்க தொடங்கும் போது வேறு ஒரு பொருளை அல்லது செயலை கவனிக்க செய்யுங்கள். உதாரணமாக ஒரு பொம்மையோ கதை சொல்லலோ அவர்களின் கவனத்தை மாற்றலாம். நேர்மையான பரிமாற்றம், எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். இப்போ இதை செய்யக்கூடாது என்று பதில் சொல்லாமல் இதை செய்யலாம் என்று மாற்றாக கூறுங்கள். நீ இப்போ மிகவும் கோபமாக இருக்கிறாய், என்ன செய்யணும் என்று அவர்களை உணர்வுகளை கண்டறிய வையுங்கள். எல்லைகளை நியாயமான முறையில் நிர்ணயிக்கவும். குழந்தைகளுக்கு ஒழுங்கான எல்லைகள் தேவை. எடுத்துக்காட்டுக்கு, உன் விருப்பம் புரிகிறது, ஆனால் இதை செய்ய முடியாது என்று தெளிவாக கூறுங்கள். சரியான தேர்வுகளை வழங்குங்கள். குழந்தைக்கு தேர்வு வழங்கும் போது அவர்கள் அடம்பிடிக்கும் வாய்ப்பு குறையும். எடுத்துக்காட்டாக, நீ பச்சை கலர் ட்ரெஸ் போடணுமா, நீல கலரா என்று அவர்கள் முடிவெடுக்க வழி செய்யுங்கள். குழந்தையை அடிக்கிறதோ கத்துகிறதோ அசிங்கப்படுத்துகிறதோ தவிர்த்து அதற்கு பதிலாக பொறுமையாக எடுத்துரையுங்கள். உடல் தண்டனை குழந்தைகளின் நடத்தை மிக மோசமாக மாற்றும். குழந்தையின் நல்ல செயல்களை பாராட்டுங்கள். குழந்தை அடம்பிடிக்காமல் நன்றாக நடந்தால் உடனே பாராட்டுங்கள். நீ மிகவும் நல்லபடியா நடந்திருக்க, நன்றி என்று சொல்லி ஊக்குவியுங்கள். சில நேரங்களில் குழந்தைகள் பெற்றோர்களின் கவனத்தை பெறவே அடம்பிடிக்கலாம். அவர்கள் அடம்பிடிக்கும் போதும் அமைதியாக இருந்தால் அவர்கள் விரைவில் அடம்பிடிப்பதை நிறுத்துவார்கள். உணர்வுகளை வெளிப்படுத்த உதவுங்கள். நீ கோபமாக இருக்கிறாயா அல்லது என்ன நடந்தது என்று அவர்களுடன் பேசுங்கள். கோபம், வருத்தம் போன்ற உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்துவதற்கான வழிகளை சொல்லிக் கொடுங்கள். நல்ல முன்மாதிரியாக இருங்கள். பெற்றோர்கள் அடிக்கடி கோபப்படுவதால் குழந்தைகளும் அதையே பின்பற்றுவார்கள். நீங்கள் அமைதியாக, பொறுமையாக நடந்து கொண்டால் அனுசரிக்க வாய்ப்பு அதிகம். குழந்தைகள் அடம்பிடிப்பது இயல்பு. ஆனால் அவர்களின் உணர்வுகளை புரிந்து அமைதியாக வழிநடத்தினால் அவர்கள் நிதானமாகவும் கட்டுப்பாடுடனும் வளர முடியும். அன்பும் பொறுமையும் தெளிவான ஒழுங்குகளும் முக்கியம்.